திருவாசகம் இருபத்தொன்று. கோயில் மூத்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீ இருத்தி, உடையாள் நடுவுள் நீ இருத்தி, அடியேன் நடுவுள் இருவீரும், அடியேன் நடுவுள் இருவீரும், இருப்பது ஆனால் அடியேன் உன், இருப்பது ஆனால் அடியேன் உன், அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம், அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம், முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே, முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே, முடியும் வண்ணம் முன்னின்றே, உடையாள் உந்தன் நடுவிருக்கும், உடையாள் நடுவுள் நீருத்தி, அடியே நடுவுள் இருவீரும், இருப்பது ஆனால் அடியேன் முன், அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம், முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே, முடியும் வண்ணம் முன்னின்றே. முன்னின்று ஆண்டாய் என்னை முன்னம், முன்னின்று ஆண்டாய் என்னை முன்னம், யானும் அதுவே முயல் ஊற்று, யானும் அதுவே முயல் ஊற்று, பின்னின்று ஏவல் செய்கின்றேன், பின்னின்று ஏவல் செய்கின்றேன், பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே, பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே, முன்னின்று ஆண்டாய் என்னை முன்னம், யானும் அதுவே முயல் ஓற்று, பின்னின்று ஏவல் செய்கின்றேன், பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே, பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே.
என் இன்று அருளி வர நின்று, என் இன்று அருளி வர நின்று போந்திடு என்னாவிடில் அடியார், போந்திடு என்னாவிடில் அடியார். உன்னின்று இவனார் என்னாரோ, உன்னின்று இவனார் என்னாரோ. பொன்னம்பல கூத்து உகந்தானே, பொன்னம்பல கூத்து உகந்தானே. முன்னின்று ஆண்டாயனை முன்னம் யானும் அதுவே முயல் ஊற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே. என் நின்று அருளி வர நின்று போந்திடு என்னாவிடில் அடியார் உன்னின்று இவனார் என்னாரோ. பொன்னம்பல கூத்து உகந்தானே, பொன்னம்பல கூத்து உகந்தானே. உகந்தானே அன்பு உடை அடிமைக்கு, உகந்தானே அன்புடை அடிமைக்கு. உருகா உள்ளத்து உணர்விலியேன், உருகா உள்ளத்து உணர்விலியேன். சகந்தான் அறிய முறையீட்டால், ஜகந்தான் அறிய முறையீட்டால் தக்க ஆரன்று என்னாரோ, தக்க ஆரன்று என்னாரோ. மகம்தான் செய்து வழி வந்தார், மகம்தான் செய்து வழி வந்தார். வாழ வந்தாய் அடியேற்குன், வாழ வந்தாய் அடியேற்குன். முகம்தான் தாரா விடில் முடிவேன், முகம்தான் தாரா விடில் முடிவேன். பொன்னம் பலத்திம் முழு முதலே, பொன்னம் பலத்திம் முழு முதலே. உகந்தான் அன்பு உடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன். ஜகம்தான் அறிய முறையீட்டால் தக்க ஆரன்று என்னாரோ. மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வந்தாய் அடியேற்குன்.
குன் முகம்தான் தாராவிடில் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே பொன்னம்பலத்தெம் முழு முதலே. முழு முதலே ஐம்புலனுக்கும் முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழ அடியா திரள்வான் குழுமி வழி முதலே நின் பழ அடியா திரள்வான் குழுமி கெழு முதலே அருள் தந்து கெழு முதலே அருள் தந்து இருக்க இறங்கும் கொல்லோ என்று இருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்று என் அழும் அதுவே அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்து அரைசே என் செய்கேன் பொன்னம்பலத்து அரைசே. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழ அடியா திரள்வான் குழுமி கெழு முதலே அருள் தந்து இருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே பொன்னம்பலத்து அரசே. அரசே பொன்னம்பலத்தாடும் அரைசே பொன்னம்பலத்து ஆடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி அமுதே என்றுன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கொத்து இரவும் பகல் ஏசற்று இருந்தே வேசற்றே இறை தேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றே. கரை சேரடியார் களி சிறப்ப கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால். காட்சி கொடுத்துன் அடியேன் பால். பிறை சேர்பாலின்னை போல. பிறை சேர்பாலின்னை போல. பேசாதிருந்தால் ஏசாரோ. பேசாதிருந்தால் ஏசாரோ. அரைசே பொன்னம் பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றே. கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால். பிறை சேர்பாலின்னை போல பேசாதிருந்தால் ஏசாரோ. பேசாதிருந்தால் ஏசாரோ. ஏசா நிற்ப என்னை உனக்கு. ஏசா நிற்ப என்னை உனக்கு. அடியான் என்று பிறரெல்லாம். அடியான் என்று பிறரெல்லாம். பேசா நிற்ப யான் தானும். பேசா நிற்ப யான் தானும். பேனா நிற்பேன் நின்னருளே. பேனா நிற்பேன் நின்னருளே. தேசா நேச சூழ்ந்திருக்கும். தேசா நேச சூழ்ந்திருக்கும். திருவோலக்கம் சேவிக்க. திருவோலக்கம் சேவிக்க. ஈசா பொன்னம்பலத்து ஆடும். ஈசா பொன்னம்பலத்து ஆடும். எந்தாயினி தான் இறங்காயே. எந்தாயினி தான் இறங்காயே. ஏசா நிற்ப என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம். பேசா நிற்ப யான் தானும் பேனா நிற்பேன் நின்னருளே. தேசா நேச சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க.
ஈசா பொன்னம்பலத்து ஆடும் எந்தாயினிதான் இறங்காயே, எந்தாயினிதான் இறங்காயே. இரங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன், இரங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை, என்றென்று ஏமாந்திருப்பேனை. இரங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை. அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வாரிலி மாடு ஆவேனோம். அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வாரிலி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும், நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும், நின்று நிலாவி விளையாடும். மருங்கே சார்ந்து வரையுங்கள், மருங்கே சார்ந்து வரையுங்கள். வாழ்வே வா என்று அருளாயே, வாழ்வே வா என்று அருளாயே. இரங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை. அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வாரிலி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும். மருங்கே சார்ந்து வரையுங்கள் வாழ்வே வா என்று அருளாயே, வாழ்வே வா என்று அருளாயே. அருளாது ஒழிந்தால் அடியேனை, அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு. பொருளா என்னை புகுந்தாண்ட, பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா, பொன்னே பொன்னம்பல கூத்தா.
மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து, மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து வருந்துவேனே வாயென்றுன், வருந்துவேனே வாயென்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயேல், தெருளார் கூட்டம் காட்டாயேல். செத்தே போனால் சிறியாரோ, செத்தே போனால் சிறியாரோ அருளாதொழிந்தால் அடியேனை. அஞ்சேல் என்பாரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தாம் மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனே வாயென்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயேல். செத்தே போனால் சிறியாரோ, செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார், சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை, திரண்டு திரண்டுன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார், விரிப்பார் கேட்பார் மெச்சுவார். வெவ்வேறிருந்துன் திருநாமம், வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும், தரிப்பார் பொன்னம்பலத்தாடும். தலைவா என்பார் அவர் முன்னே, தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பு ஆய் நாயேன் இருப்பேனோ, நரிப்பு ஆய் நாயேன் இருப்பேனோ. நம்பி இனிதான் நல்காயே, நம்பி இனிதான் நல்காயே. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பு ஆய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே நம்பி இனிதான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கு என்றுன் திருநாமம் பிதற்றி நயன நீர் நல்காதொழியான் நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயன நீர். மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே அருளாய் என்னை உடையானே. நல்காதொழியான் நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே அருளாய் என்னை உடையானே அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.